Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பிலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தோம்னா பல்வேறு பணிகளுக்கான அறிவிப்புகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாங்க அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். என்னென்ன போஸ்ட், அதுக்கப்புறம் எவ்வளோ சேலரி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்குற. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். இப்போ நோட்டிஃபிகேஷன் பற்றிய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். தமிழ்நாடு பெண்கள் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு அமைப்பிலிருந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, இதில் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜாப் ஆனது வந்து ஒரு கான்ட்ராக்சுவல் பேசிக்ஸ் ஆன் ஒன் இயர்னு கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு டெம்பரவரி ஜாப் தான். அப்ளை பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸு, ஜாப் குவாலிஃபிகேஷன் எல்லா டீட்டெயில்ஸுமே நாங்கள் கொடுத்துருக்குறோம் சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் சப்போஸ் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் செகண்ட் பேராகிராஃபில் பார்த்தோம்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்களோட resume and all certificate copies எல்லாமே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க. இதிலே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த டேட்டுக்குள்ளே வந்து நம்ம ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லை ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான அட்ரஸும் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இந்த அட்ரஸ்க்கு போஸ்ட்லேயும் அனுப்பலாம், அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவும் போய் கொடுக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான அட்ரஸ் பார்க்கலாம். Project director, Tamil Nadu women employment and safety project, third floor, agro green tech park, Tamil Nadu state agriculture marketing board campus, opposite to C I P E T, Thiruvika industrial estate, Guindy, Chennai ஆறு ஜீரோ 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 மூன்று இரண்டு அப்படின்னு சொல்லி அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நம்ம போஸ்ட்லேயே அனுப்பலாம், இல்லை டேரெக்டாக போய் கொடுக்கலாம், இல்லை இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், அந்த வெப்சைட்டில் கூட நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் ஆகிறது வந்து இன்கம்ப்ளீட்டாக இருந்துச்சாலும் அல்லது காலதாமதமாக வரக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மாக இருந்தாலும் நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒன்லி ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்டை மட்டும்தான் என்ன செய்வோம் அப்படின்னா இன்டர்வியூக்கு வந்து கூப்பிடுவோம். இன்டர்வியூக்கு நம்ம சப்போஸ் செலக்ட் ஆயிருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து மெயில் வந்து அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கும் ரிஜெக்ட் பண்ணுறதுக்கும் முழு அதிகாரம் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதாவது எல்லா குவாலிஃபிகேஷனும் சரியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி சில இது எதிர்பார்க்குறாங்க. இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருக்குறேன், வாங்க பார்க்கலாம். இதில் பார்த்தோம்னா மூன்று விதமான பணிகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா சீனியர் கன்சல்டன்ட் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் பெர் மந்த்துக்கான சேலரி பார்த்தோம்னா ஒரு லட்சம் வந்து கொடுத்துருக்குறாங்க, ஒன் லேக் வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க. இவங்களோட ஒர்க் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இந்த பாக்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
அடுத்து ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன், அதாவது சீனியர் கன்சல்டன்ட் அப்படிங்கிறதுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. சிஏ, சிஎம்ஏ, ஐசிடபிள்யூஏ, எம்பிஏ, அதாவது ஃபினான்ஸ் சம்மந்தமாக படிச்சிருக்கணும். மினிமம் வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எதிர்பார்க்குறாங்க இவங்களோட வேலைக்கு வந்துட்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அந்த மாதிரி சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையுமே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ண தெரியணும். அடுத்து கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் ஸ்கில் அந்த மாதிரி இதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, அதையுமே பார்த்துக்கோங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணது M S Word, M S Excel, Tally, PowerPoint etcetera அந்த மாதிரி நிறையா இது கம்ப்யூட்டர் இதுலேயுமே ஆப்ரேட் பண்ணுறதுக்கு எதிர்பார்க்குறாங்க. அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா data and management information system engineer கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து இவங்களுக்கான ப்ரிஃபர்டு குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா master degree in computer application or M S C computer science or M S C information technology from a recognised university or இன்ஸ்டியூட்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி data management information system engineer அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த இது வந்து நிறைய கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கான ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆகட்டும், அவங்களோட குவாலிஃபிகேஷன், அவங்க எதிர்பார்க்குற குவாலிஃபிகேஷன் எல்லாமே நிறைய கொடுத்துருக்குறாங்க, அதையும் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கும் வந்து கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில் இந்த மாதிரி எல்லாமே இதில் வந்து எதிர்பார்க்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா அது மாதிரி இவங்களுக்கான சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்தோம்னா ஒன் லேக் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அப்படிங்கிற பணிக்கான salary details and qualification, roles and responsibilities எல்லாம் பார்க்கலாம். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பார்த்தோம்னா இவங்களுக்கான பெர் மந்த்துக்கான சேலரி வந்து பதினைந்தாயிரம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களோட ஒர்க்கு பார்த்தோம்னா assist the concerned officer in office work and all bench work கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா a pass in twelfth standard, twelfth standard வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அது மாதிரி வந்து வண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். Candidates with vehicle may preferred, வாகனம் ஓட்ட தெரிந்தவர்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இந்த மூணு போஸ்ட்டுக்கும் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அவங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்து வீடியோ ரெஃபர் பண்ணுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மேபி அவங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.